நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமாருக்கு ஆப்பு கைவிட்ட நீதிமன்றம் கருணை காட்டுமா அமலாக்கத்துறை? இந்த செய்தியை தான் நாம விரிவா பார்க்க போறோங்க. இந்த செய்தி தொடர்பாக என்னுடைய கருத்தை தெரிவிக்க போறேன். அந்த கருத்து சரியா தவறா என்ற விஷயத்தை நீங்க தான் கமெண்ட்ஸ்ல சொல்லணும். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் அவர்கள் செந்தில் பாலாஜியை விட ரொம்ப கில்லாடி. செந்தில் பாலாஜியாவது அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு போய் அகப்பட்டு கொண்டு ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருந்தார். ஆனா அமலாக்கத்துறை தான் இந்தியாவிலே மிகப்பெரிய விசாரணை அமைப்பு. அதுங்கிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அது அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கலாம், இல்ல ஏமன் சோரனா இருக்கலாம், முதலமைச்சரோ அமைச்சரோ யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் அவர்களை அமலாக்கத்துறையானது ஒண்ணுமே பண்ண முடியல. எத்தனையோ சம்மன் அனுப்பி நீதிமன்றத்தில் போய் வாதாடி கடைசி வரைக்கும் அசோக்குமார் அவர்களை அமலாக்கத்துறையால விசாரிக்கவும் முடியல, பிடிக்கவும் முடியல, கைது பண்ணவும் முடியல, சிறையில் அடைக்கவும் முடியல. கடைசியில முதன்மை சிறப்பு நீதிமன்றத்தில் நான் ஆஜராவேன், ஆஜரானால் எனக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கின்ற பொழுது நேரடியாக அசோக்குமார் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு முதன்மை நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அசோக்குமார் அவர்கள் ஆஜரானார். அன்றைக்கு அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டானவராயிருக்கிறாரு செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் அவர்கள். இப்போ கடந்த 9ஆம் தேதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு மனு தாக்கலை பண்றார். எதற்கு என்று பார்க்கின்ற போது, எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் அமெரிக்கா போகணும், என்ன அமெரிக்கா போறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்றார். ஆனால் அமலாக்கத்துறையானது கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது நம்முடைய செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் அவர்களுக்கு அமெரிக்கா போவதற்கான அனுமதியை மறுக்கிறது. எப்போதும் குற்றவாளி என்றாலும் கூட உயிரைத்தான் பார்த்தீங்கன்னா முதன்மையாக கருத வேண்டும். நோய் இருந்தா நோயை தீர்த்துட்டு தான் பிறகு குற்றவாளியை பார்த்தீங்கன்னா தூக்கிலே போடுவாங்க. அவன் தான் பயங்கர குற்றவாளி ஆயிடுச்சு, அவனை தூக்கில் போட்டா என்ன, அவனுக்கு நோய் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால அந்த மனிதாபிமான அடிப்படையில் நம்முடைய செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் முதன்மை சிறப்பு அமர்வில் போயிட்டு அமெரிக்கா போவதற்காக அனுமதி கேட்கிறார். ஆனால் அங்கே கிடைக்கல. உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாரு ஜூலை 15ஆம் தேதி. அப்போது நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதற்காக அமெரிக்காவுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் உடல்நிலை சரியில்லை, இதய பிரச்சனைக்காக போகிறேன், எனக்கு அமெரிக்காவில் இருப்பதற்கு ஒரு 15 நாட்கள் அவகாசம் வேண்டும், அதற்கு மேலே தேவையில்லை. நீதிமன்றம் என்ன விதமான உத்தரவிட்டாலும் சரி, எந்த விதமான கண்டிஷன் போட்டாலும் சரி, எல்லாவற்றையும் நாங்கள் கடைபிடிக்க தயார், நிபந்தனைகளை நீங்கள் தாராளமாக விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 15 நாள் மட்டும் அமெரிக்காவில் இருந்து சிகிச்சை பெறுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு அசோக்குமார் அவர்கள் வந்து கேட்குறாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும், நீங்கள் மருத்துவ விசாவில் போகிறீங்க, நீண்ட நாள் அங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட உங்களால் முடியாது. ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் உடனடியாக வெளியேற்றி விடுவார். அதனால் நீண்ட நாள் அமெரிக்காவில் இருக்க முடியாது என்ற விஷயமானது எங்களுக்கு தெரியும். ஆனால் அமலாக்கத்துறையானது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையினுடைய கருத்தை கேட்குறாங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விரிவான பதிலளிக்க வேண்டும், அதனால் பதிலளிப்பதற்கு கால அவகாசம் கொடுங்க. அவருக்கு அமெரிக்கா போகிறதுக்கான அவசியம் என்ன இருக்குது, போகலாமா இல்லை என்பதை பற்றி நாங்கள் கருத்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கால அவகாசம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவேளை அமலாக்கத்துறையானது நீங்கள் அமெரிக்கா போகலாம் என்ற விஷயத்தை ஒத்துக்கொண்டால் நீங்கள் அமெரிக்காவில் போயிட்டு என்னென்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய பயண திட்டம் என்ன, எல்லாவற்றையும் ஃப்ளோ சார்ட் போட்டு நீதிமன்றத்தில் கொடுங்க. ரெண்டாவது, நீங்கள் அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, உங்களுடைய பாஸ்போர்ட் விவரங்கள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தூதரகத்துக்கிட்ட மொத்தத்தையும் ஒப்படைக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஒப்படைத்த பிறகுதான் நீங்கள் அமெரிக்காவில் மருத்துவமே பார்க்க முடியும். இந்த கண்டிஷன்லாம் ஏற்றுக்கொள்ளுங்க, அமலாக்கத்துறையானது என்ன பதிலளிக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசோக்குமார் அவர்கள் வந்து அமெரிக்கா போவதற்கான மனு தொடர்பான விசாரணையை ஜூலை 22ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்கள். முதன்மை அமர்வு நீதிமன்றமானது செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் அவர்களுக்கு கைவிரித்து விட்டது. அப்பா இங்க காவேரி மருத்துவமனையில் அவங்க அண்ணனுக்கு நம்முடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இதய பிரச்சனை இருக்கின்ற போது அங்கதான் மருத்துவம் பார்த்தாங்க. ஏன் அந்த இடத்துல மருத்துவம் பார்த்துக்கொள்ள கூடாதா அப்படின்னு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது கேள்வி கேட்டு அசோக்குமார் அவர்கள் அமெரிக்கா போறதுக்கு அனுமதி அளிக்காம மனுவை தள்ளுபடி பண்ணாங்களோ என்னவோ நமக்கு தெரியாது. ஆனா அசோக்குமார் அவர்கள் விசாரணைக்கு சரியா ஆஜராவது கிடையாது என்ற விஷயமானது புரிந்து கொண்டு அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணி கைவிரித்து விட்டார்கள். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார். நாம என்ன கேள்வி கேட்கிறோன்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையானது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அசோக்குமார் அவர்கள் வந்து அமெரிக்கா போகக்கூடாது, அதற்கான காரணங்கள் இந்தா அப்படின்னு அங்கே தாக்கல் பண்ண அதே மனுவை ஏன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை?
முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அசோக்குமார் அமெரிக்கா போகக்கூடாது என்று நாங்கள் ஏன் சொல்கிறோம் தெரியுமா, அதுக்கான காரணம் இதான் அப்படின்னு அங்கே சொன்னதை ஏன் வந்து உயர்நீதிமன்றத்தில் சொல்லலை? ஏன் கால அவகாசம் கேட்டாங்க? சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஏம்பா அசோக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு உடனடியாக போகணும்னு சொல்கிறாரு, கொஞ்ச நாள் காலதாமதம் பண்ணுவோம், உண்மையாகவே மருத்துவ காரணங்களாக இருந்தால் அவர் அவசரப்படுவார் இல்லையா, அப்போது வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும், அதனால் காலம் தாழ்த்தலாம் அப்படின்றதுக்காக தான் கால அவகாசம் கேட்டிருக்கலாம். ரெண்டாவது, ஒவ்வொரு வழக்கும் வேறு மாதிரியானது, ஒவ்வொரு நீதிமன்றமும் வெவ்வேறு அதிகாரங்கள் கொண்டது, அதே மாதிரி ஒவ்வொரு நீதிபதியும் வெவ்வேறு சிந்தனை கொண்டவங்க. அதனால வழக்கை கையாளுகின்ற போது ஏற்கனவே ஒரு கோர்ட்டில் என்ன ஆதாரம் கொடுத்தோமோ அதையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் கொடுக்க முடியாது. அதனால இந்த கோர்ட்டை எப்படி அணுகணும், இங்க இருக்கக்கூடிய நீதியரசர்களை எப்படி அணுகணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனுவை ரெடி பண்ணி கொண்டு வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அதனால செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் அமெரிக்காவுக்கு போவது தடுக்கப்படும். உண்மையான காரணங்களா இருந்தா இத்தனை நாள் மருத்துவம் பார்க்காம சும்மாவா வீட்டில் இருந்திருப்பாரு? அதனால ஏதோ பொய் காரணம் சொல்லி தப்பிக்க பார்க்கிறார் என்ற விஷயத்தை அம்பலப்படுத்தணும் அமலாக்கத்துறை, அதற்காக தான் கால அவகாசம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ரெண்டாவது, செந்தில் பாலாஜியை கூட கைது பண்ணிவிட்ட அமலாக்கத்துறை அசோக்குமார் மீது கை வைக்க முடியல. அதனால அசோக்குமார் கில்லாடி, அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கில் ஆதாரங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், கோட்டை விட்டுறக்கூடாது என்பதற்காக கால அவகாசம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாகவே வந்து அசோக்குமார் அவர்களுக்கு மருத்துவ பிரச்சனை இருக்குதா, அது உறுதி செய்ய வேணுங்க. எங்களுக்கு சந்தேகமா இருக்குது. நீதிமன்றமானது அசோக்குமார் அவர்களை எய்ம்ஸ் மருத்துவமனையில் கொண்டு போய் பரிசோதித்து விட்டு அசோக்குமார் அவர்கள் அமெரிக்கா போகலாம், ஆமாம் அங்கே போனால் தான் சரியாகும் அப்படின்னு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையானது மருத்துவ பரிந்துரையோ செய்தாங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதனால் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா அசோக்குமார் அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், இல்லை மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டதுக்கான ஆவணங்களை கொடுக்கணும். அப்போ தான் நாங்கள் நம்புவோம், அப்போ தான் நாங்கள் அமெரிக்கா போகிறதுக்கு அனுமதிப்போம். இந்தியாவில் அவங்க அண்ணனுக்கு மருத்துவ முறை இருக்கிறது, ஆனால் இவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான முறை இல்லையா? இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சுற்றுலாவுக்கு பெஸ்ட்டு. அதுலேயும் தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மருத்துவ விசா எடுத்துக்கொண்டு வந்து மருத்துவம் பார்க்குறாங்க. ஏன் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையெல்லாம் விட்டுட்டு வந்து அவங்க மனைவிக்கு முதுகுத்தண்டு ஆப்ரேஷனை கோவையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் வந்து தான் பார்த்தார். 2-3 நாள் இங்கே தான் தங்கியிருந்தார். அவங்க மனைவி இன்னும் கூட இங்கே தான் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி தமிழகம் மருத்துவத்தில் உச்சத்தில் இருக்கின்ற பொழுது எதற்காக அமெரிக்கா போனோம்?
நாம சொல்லலை, முதலமைச்சரே சொல்றாரு, தமிழகம் மருத்துவ சுற்றுலாவுக்கு சிறந்தது, மருத்துவமனை கட்டமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கிறது, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி இதற்கு இணை வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அவங்க முதலமைச்சர் தான் சொல்கிறாரு. இப்படி தமிழகத்தில் இல்லாத என்ன மருத்துவ சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்குது, அதையும் சுட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடல்நிலை உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறதா, என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறது, அது மட்டும் கிடையாது இந்தியாவில் அதுக்கு சிகிச்சை இல்லையா, அதுக்கான ஆதாரம் என்ன, வாங்க எய்ம்ஸ் மருத்துவமனையில் பரிசோதிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட ஆவணங்களை கேட்கணும் அமலாக்கத்துறை. அப்படி எல்லாவற்றையும் கேட்டு ஆதாரங்களை செக் பண்ணிட்டு அதற்கு பிறகு நம்ம அசோக்குமார் அவர்களை அனுப்பி வைப்பதில் தப்பு கிடையாது. அது மட்டும் கிடையாது, போகிறது போகிறீங்க, ஒரு முறை அமலாக்கத்துறை ஆஃபீஸ் வரைக்கும் வந்துட்டு போங்க. ஏன்னா உங்களை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சம்மன் அனுப்பணும். ஒரு முறை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராகவே இல்லை. அதனால் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்பாக நாங்கள் இவரை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணி நம்முடைய அசோக்குமார் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி, ஏன்னா இத்தனை நாள் கைக்கு எட்டவே இல்லை அசோக்குமார், இப்போது கைக்கு எட்டி இருக்கின்றார் அமலாக்கத்துறைக்கு. அதனால் ஒரு விசாரணை செஞ்சால் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் அசோக்குமார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லை, 300 கோடி ரூபாய்க்கு மேலாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு புதிய வீடு கட்டுகின்றார் என்று சொன்னாங்க. அது என் வீடு கிடையாது, அது எங்கள் மாமனார் எங்கள் மனைவி வீடுன்னாங்க. அந்த வீடு ஜப்தி செய்யப்படும் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிச்சு. ஆனால் பார்த்தா அந்த வீடு இப்போது ஜோராக கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறதா. 2026 தேர்தல் முடிந்த பிறகு அந்த வீட்டினுடைய கிரகப்பிரவேசம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அசோக்குமார் அவர்களுக்கு ஒரு நீதிமன்றம் கைவிரித்தாலும் இன்னொரு நீதிமன்றம் எப்படி அனுமதி அளிக்க போகுது, இல்லை நிராகரிக்குமா, இல்லை அமலாக்கத்துறையானது ஏதோ உடல்நல பிரச்சனை சொல்கிறாருப்பா போயிட்டு வரட்டும் அப்படின்னு கருணை காட்ட போதா? சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை சரியாக பயன்படுத்தி அசோக்குமார் போன்றவங்கெல்லாம் தப்பிக்கின்றார்களா, இல்லை இங்கே முதலீடு பண்ணால் கண்டுபிடிச்சுறாங்க அப்படின்றதுக்காக அமெரிக்காவில் போயிட்டு முதலீடு பண்ண போகின்றாரா, இல்லை முதலீடு பண்ணுவதற்கு பணத்தை பையில கொண்டு போவாரா, இல்லை வங்கி மூலமாக மாற்றம் செய்வாரா, இல்லை பிட்காயினா கொண்டு போறாரா, இல்லை பணமே அவர்கிட்ட கிடையாதுப்பா, வீணான புகார் அவர் மீது தெரிவிக்கின்றார்கள். இதுவரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் இவ்வளோ சொத்து வச்சிருந்தாரு, இல்லை அசோக்குமார் அவர்கள் இவ்வளோ சொத்து அடித்து வச்சிருக்கிறாரு. அமலாக்கத்துறையினுடைய விசாரணையிலும் சரி, அமலாக்கத்துறையுடைய சோதனையிலும் சரி, இல்லை இன்கம் டேக்ஸினுடைய சோதனையிலும் சரி, செந்தில் பாலாஜி இடத்திலிருந்து இவ்வளோ பணம் கைப்பற்றணும், இல்லை அவங்க தம்பி வீட்டில் அவங்க மாமனார் மாமியார் வீட்டில் இருந்து இவ்வளோ பணம் கைப்பற்றணும் அப்படின்னு எந்த ஒரு விவரமும் தெரிவிக்கவில்லையே. அதனால் பொய் குற்றச்சாட்டு தான் செந்தில் பாலாஜி மற்றும் அவங்களுடைய தம்பி மீதெல்லாம். நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் வைத்திருந்தார்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து விட்ட பிறகு செந்தில் பாலாஜி அவர்களை விடுவித்தார்கள். அதனால் இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. இப்படி அரசியல் உள்நோக்கம் கொண்டு செந்தில் பாலாஜியும் அவங்க தம்பியும் மத்திய அரசாங்கம் பழி வாங்குறது. அதனால் நியாயமாக மருத்துவ காரணங்களுக்காக தான் போகிறாரு. இதற்கு அமலாக்கத்துறையானது எந்த விதமான தடையும் இல்லாமல் கருணை காட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்கோ. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் 10 ரூபாய்க்கு மதிப்பளித்தவர் என்று எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கின்றார். ஏன்னா இன்றைய காலத்தில் 10 ரூபாய்க்கு மதிப்பில்லையா, ஆனால் அந்த 10 ரூபாய்க்கே மதிப்பை கூட்டினவர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அமைச்சராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர் நியமித்த கரூர் கம்பெனி தான் இன்னும் டாஸ்மார்க்கில் காசை வசூலித்திருக்கிறதாம், பார்களில் காசை வசூலித்து கொண்டு இருக்கிறதாம். ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிறதாம். ஒரு பாட்டிலில் 10 ரூபாய் மேலே வச்சு விற்பதனால ஒரு நாளைக்கு 150 கோடிக்கு மேலாக பணம் கிடைக்கிறதாம். அப்போ ஆண்டுக்கு 540 கோடியோ 6000 கோடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபா மூலம் கிடைக்கிறதா. திமுகவுக்கு இவ்வளவு பணம் வந்தும் அமலாக்கத்துறையினாலும் வருமான வரித்துறையினாலும் செந்தில் பாலாஜி வீட்லேயோ அவங்க தம்பி வீட்லேயோ பணத்தை ஏன் கைப்பற்றலை அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இயல்பாக எழுகிறது. ஸோ நாம் எழுப்பியிருக்கக்கூடிய இத்தனை சந்தேகங்களும் எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் உண்மைதானா? எய்ம்ஸ் மருத்துவமனையில் போயிட்டு அசோக்குமார் அவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவ அறிக்கையை கொடுத்து அமெரிக்கா போகிறதுக்கான அனுமதி பெறுவாரா? அமலாக்கத்துறையானது அந்த மாதிரி கண்டிஷன் போடுமா? பிறகு எய்ம்ஸ் போயிட்டு வந்த பிறகு அந்த மருத்துவ அறிக்கையை பார்த்த பிறகு அசோக்குமார் அவர்களுக்கு அமலாக்கத்துறையானது கருணை காட்டுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.